நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம முதுகுத்தண்டு தான். அது உடலுக்கு வேர் மாதிரி. இந்த வேரை பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க வேண்டியது நம்ம கடமை. இந்த வேர் நலமாக இருந்தாதான் நம்ம உடல் எனும் மரமும் நலமாக இருக்கும். இப்போ முதுகுத்தண்டையும் முதுகையும் நலமாக வச்சுக்க 10 வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம ஆர்கானிக் லிவிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவது, தினமும் 21 முறையாவது குனிந்து காலை தொட்டு நிமிருங்கள். தோப்பு கரணம் போடுவது மிக நல்லது. இரண்டாவது, தினமும் 21 நிமிடங்கள் வேகமா நடங்க. மூன்றாவது, உட்காரும் போது வளைஞ்சு உட்காராதீங்க. நாலாவது, 1 மணி நேரத்திற்கு மேல ஒரே இடத்துல உட்காராதீங்க. ஐந்தாவது, நிற்கும் போது எப்பவுமே நிமிர்ந்து நில்லுங்க. ஆறாவது, சுருண்டு படுக்காதீங்க. ஏழாவது, ரொம்ப உயரமான கடினமான தலகாணி வச்சு படுக்காதீங்க. இதனால முதுகுத்தண்டு மட்டும் இல்லாம கழுத்து பகுதியும் பாதிக்கப்படும். எட்டாவது, டூ வீலர் ஓட்டும் போது வளைந்து குனிந்து ஓட்டாதீங்க. ஒன்பதாவது, ஒரு கடினமான பொருளை தூக்கும் போது குனிஞ்சு தூக்காம குத்த வச்ச வாக்குல உட்கார்ந்து தூக்குங்க. அப்படி தூக்கும் போது அந்த பொருளோட வெயிட்டை உங்க உடல் தான் தாங்கும். இதனால முதுகு தண்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பத்தாவது, காலையில 20 முறை, மாலையில 20 முறை கைகளை வானத்தை நோக்கி நீட்டி மடக்குங்க. இப்படி செய்யறதால உடலுக்கு நல்ல பயிற்சியாகவும் இருக்கும், முதுகு தண்டும் ஆரோக்கியமா இருக்கும். அதனால இந்த 10 விதமான பயிற்சிகளை செஞ்சு நீங்களும் ஆரோக்கியமா இருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.